இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரண்டையும் அதன் நன்மைகளும். நம்ம எடுத்திருக்கிற பிரண்டை பார்த்திங்கன்னா இளம் பிரண்டை. ஏன் இளம் பிரண்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது வந்து கையெல்லாம் சில பேருக்கு நமிக்க ஆரம்பிச்சிடும், அரிப்பு ஏற்படும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக இளம் பிரண்டை எடுத்தால் அந்த அளவுக்கு அரிப்புலாம் இருக்காது. அதே மாதிரி கையில் நீங்கள் இதை மாதிரி க்ளீன் பண்ணும்போது ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன்னா அந்த அரிப்பு ஏற்படாது. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் உளுந்து, கடலப்பருப்பு, புளி ஒரு சின்னதாக நெல்லிக்காய் சைஸ்க்கு ஒரு 10 வரமிளகாய் இதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பூண்டு, இஞ்சி, க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டை இதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் ஒன்று, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, இதையும் போட்டு நல்லா வதக்கி ஆறிட்ட பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டோம் பிரண்டை தொகையை. பிரண்டைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய நன்மைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா எலும்பு தேய்மானம், எலும்பு முறிவு அந்த இதுக்கு வந்து பிரண்டையை தான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு யாருக்காவது பசிலாம் எடுக்கலை அப்படின்னா கூட இந்த பிரண்டை சட்னியோ துவையலையோ செஞ்சு வச்சுக்கிட்டு இதை சாப்பிட்டு வந்தால் கூட பசி எடுக்கும். அதே மாதிரி டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி அதெல்லாம் சேர்க்கறதுனால டைஜஷனுக்கும் நல்லது. மெயினாக எதுக்கு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எலும்பு தேய்மானம், எலும்பு மூட்டு வலி இதுக்கெல்லாம் தான். இதில் வந்து vitamin C, vitamin E, calcium பல்லுக்கு கூட ரொம்பவே நல்லது இந்த பிரண்டை துவையல். கடைசியாக இந்த சட்னியை அரைச்சி ஒரு பேனில் எடுத்துகிட்ட பிறகு மறுபடியும் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து வச்சுக்கிட்டா பிரண்டை துவையல் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதை மாதிரி நிறைய வீடியோவை பார்க்கலாம்.